வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு எந்தவித சிக்கலும் ஏற்படாது மஹிந்த தேசப்பிரிய திட்டவட்டம். மூதூர் பஸ் விபத்து, இருவர் ஆபத்தான நிலையில். நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீம் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுதலை. லுணுகலையில் உள்ள வனப்பகுதியில் தீப்பரவல். சஜித் பயணிக்கும் பாதை தவறானது குற்றம் சாட்டும் சரத் பொன்சேகா. சுருக்கு வலை பிரச்சினைக்கு என்ன தீர்வு கேள்வி கேட்ட அதிகாரி மௌனித்த அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா. தென்னிலங்கையில் நடந்த பயங்கரம், பெண்கள் மீது மோதிய கார், ஒருவர் பலி. நடுக்கடலில் பற்றி எறிந்த இலங்கை நோக்கி வந்த கப்பல் பெரும் பரபரப்பு.
22ஆம் திருத்த சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ள போதிலும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு எவ்வித சிக்கலும் ஏற்படாது என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.
விசேட நேர்காணல் ஒன்றில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலை நடத்தாமல் இருக்க முடியாது என்றும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் இருந்து திருகோணமலை ஊடாக கதிர்காமம் நோக்கி பயணித்த தனியார் பேருந்து மூதூர் ஆற்றுப்பாலத்திற்கு அருகில் நேற்று மாலை விபத்துக்குள்ளான நிலையில் அதில் காயமடைந்தவர்களில் இருவர் ஆபத்தான நிலையில் உள்ளதாக வைத்தியசாலை தகவல்கள் கூறுகின்றன.
அந்த பேருந்தில் பயணித்த 50 பேர் இதுவரை காயமடைந்துள்ளனர். இதன்போது காயமடைந்த பயணிகள் மூதூர் வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் இருவர் ஆபத்தான நிலையில் நேற்றிரவு மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்தில் காயமடைந்தவர்களில் பெரும்பாலானோர் யாழ்ப்பாணம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பஸ் விபத்தில் காயமடைந்தவர்களை கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் சென்று பார்வையிட்டார். குறித்த விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களை கிழக்கு மாகாண ஆளுநர் பார்வையிட்டதோடு வைத்தியசாலை நிர்வாகத்தோடு பிரச்சினைகள் தொடர்பாக கலந்துரையாடியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
புத்தளம் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீம் இன்று காலை கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அலிசப்ரி ரஹீமை பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜூலை 22ஆம் தேதி நீதிமன்றில் ஆஜராகுமாறு புத்தளம் பதில் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். முன்னதாக வழக்கு ஒன்றுக்கு முன்னிலையாகாத நிலையிலிருந்த குறித்த நாடாளுமன்ற உறுப்பினரை உடனடியாக கைது செய்த நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு புத்தளம் மேலதிக மாவட்ட நீதிபதியும் மாவட்ட நீதவானுமான திருமதி அயோனா விமலரட்ன கற்பிட்டி சுற்றுலா நீதவான் நீதிமன்றில் வைத்து திறந்த பிடியாணை ஒன்றை கடந்த 8ஆம் தேதி பிறப்பித்திருந்தார். இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீம் இன்று காலை கற்பிட்டி போலீஸ் நிலையத்திற்கு சென்றிருந்த போது அவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினரை புத்தளம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கற்பிட்டி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குறிஞ்சிப்பட்டியில் அமைந்துள்ள அரசார்பற்ற நிறுவனம் ஒன்றின் சொத்துக்களுக்கு சேதம் ஏற்படுத்தியமை தொடர்பில் பொறுப்பு கூறும் வழக்கு கடந்த 8ஆம் தேதி கற்பிட்டி சுற்றுலா நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போதே நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீம் குறித்த வழக்கு விசாரணைக்கு சமூகம் அளிக்காத நிலையில் நீதவான் இவ்வாறு கைதுக்கான திறந்த பிடியாணை உத்தரவை பிறப்பித்தமை குறிப்பிடத்தக்கது.
லுணுகலை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட அரவாகும்புர எல்ரோட் தீகல எல்ல வனப்பகுதியில் நேற்றிரவு ஏற்பட்ட தீப்பரவலில் சுமார் 3 ஏக்கர் வனப்பகுதி தீக்கிரையாகியுள்ளது.
இதனால் உயிர் சேதங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்று லுணுகலை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் இந்த தீப்பரவலின் போது 3 மின்சார கம்பங்கள் சேதமடைந்துள்ளன. இதனால் அடாவத்தை, எல் ரோட் மற்றும் லுணுகலகம உள்ளிட்ட பகுதிகளுக்கான மின்சார விநியோகம் தடைபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தீப்பரவல் ஏற்பட்டமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். 33,000 வோல்ட் 2 மின்சார கம்பங்கள் எரிந்து உடைந்துள்ளதாக லுணுகல போலீஸ் நிலைய பிரதான போலீஸ் பரிசோதகர் தெரிவித்தார்.
19வது அரசியலமைப்பு திருத்தத்தின் போது ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்றத்தின் பதவிக்காலம் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்வைத்த கருத்திற்கு ஜனாதிபதியின் சட்டத்தரணி ஜெயம்பதி விக்ரமரத்ன பதிலளித்துள்ளார்.
காலியில் நேற்று இடம்பெற்ற வைபவம் ஒன்றில் 19வது அரசியலமைப்பு தொடர்பான ஜனாதிபதியின் கருத்திற்கு ஜெயம்பதி விக்ரமரட்ன இன்று ஊடக அறிக்கையொன்றின் மூலம் விளக்கம் அளித்துள்ளார். 19வது அரசியலமைப்பு திருத்த செயற்பாடுகளை மேற்பார்வையிடுவதற்கு அப்போதைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் அமைச்சரவை உபகுழு ஒன்று நியமிக்கப்பட்டதுடன் சட்ட வரைவு திணைக்களத்தின் ஓய்வு பெற்ற 3 சிரேஷ்ட அதிகாரிகள் மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயம்பதி விக்ரமரட்னவும் இதில் சேர்க்கப்பட்டிருந்தனர். காலியில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க 19வது அரசியலமைப்பு சட்டத்தின் 83வது சரத்தை திருத்த தவறியமை அனுபவமின்மையால் ஜெயம்பதி விக்ரமரட்ன செய்த பிழையாகும் என்று குறிப்பிட்டிருந்தார். இதற்கு பதிலளித்த ஜனாதிபதியின் சட்டத்தரணி ஊடகங்களுக்கு இன்று அறிவித்தல் விடுத்திருந்தார். 19வது அரசியலமைப்பு திருத்தத்தை தயாரிக்கும் நடவடிக்கை எந்தவித சர்வஜன வாக்கெடுப்புமின்றி முன்னெடுக்க அப்போதைய அரசாங்கம் தீர்மானித்திருந்ததாகவே ஜெயம்பதி விக்ரமரட்ன தனது ஊடக அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுடன் இனி அரசியல் பயணம் செய்யப்போவதில்லை, அவர் பயணிக்கும் அரசியல் வழி தவறானது என நாடாளுமன்ற உறுப்பினர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து என்னை சட்ட ரீதியாக நீக்க முடியாது, என்னை நீக்கக்கூடாது என நீதிமன்ற தீர்ப்பு உள்ளது. எனவே கட்சியின் தவிசாளர் பதவிக்கு புதியவர் ஒருவர் நியமிக்கப்பட்டால் அது நீதிமன்றத்தை அவமதிக்கும் விடயமாக அமையும். சஜித் பிரேமதாசா அவரின் தந்தையை வைத்து அரசியல் நடத்துகின்றார். இப்படியான அணுகுமுறை சரியில்லை என்று அவரிடம் நேரில் குறிப்பிட்டுள்ளேன். எது எப்படி இருந்தாலும் சஜித் பிரேமதாசாவுடன் இனி அரசியல் செய்ய போவதில்லை. தனிப்பட்ட ரீதியில் எந்தவித பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அவரின் அரசியல் பயணத்தை என்னால் அனுமதிக்க முடியவில்லை என்றார்.
சுருக்குவலை பிரச்சினைக்கு என்ன தீர்வு என கடற்றொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை முல்லைத்தீவு மாவட்ட நீர்வள திணைக்களத்தின் திட்டமிடல் பணிப்பாளர் கேட்டுள்ளதாகவும் அதற்கு அமைச்சர் மௌனமாக இருந்துள்ளதாகவும் வடமராட்சி வடக்கு கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கங்களின் சமாசத்தின் உபத்தலைவர் ந. வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இன்றைக்கு உண்மையின்படி அந்த முல்லைத்தீவு ஏடி ஒரு நியாயமான முறையெல்லாம் காய்ச்சிருக்கிறார். 500க்கு மேற்பட்ட லைட்டு கிடக்கு கடல்ல நேவி பார்த்தோன்னுக்கான் பிடிக்கல. இன்றைக்கு குஞ்சு மீன்களை கொண்டு தாங்கள் தேவையில்லாத காசுகளுக்கு விற்கிறாங்க. அதில் எங்கிருந்த மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. சூட இந்த விலை, வடை இன்ன விலை என்று சொல்லி அதை தெளிவுபடுத்தியிருக்கிறார் கடற்தொழில் அமைச்சர் வாய் துறக்கையில். அப்ப என்ன காரணம் யோசிச்சு பாருங்க பார்ப்போம்.
இன்றைக்கு இந்த மக்கள் கடத்தொழில் மக்கள் யாரும் நம்பி இருக்கிறேன்? ஆறு இப்போ எங்கிட்ட கடத்தொழில் அமைச்சராக வந்த உடனே எங்களோட மக்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டவர். கடவுளே, கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் வந்தால் வந்திருக்காரு, எங்களோட பிரச்சனையெல்லாம் தீரும், நாங்கள் சந்தோஷமா தொழில் செய்யலாம்னு எல்லா மக்களும் சந்தோஷப்பட்டவர். ஆனால் இன்றைக்கு எல்லாற்ற மக்களும் இந்த வாயிலே மண்ணை அள்ளி போட்டுட்டு தாங்கள் அழிவு தொழிலை அழிவு தொழிலுக்கு மேற்கொண்டு அழித்தொழிலுக்கு நல்ல முன்னுதாரணத்தை கொடுத்து அழிவு தொழிலுக்கு ஊக்குவிச்சு இன்றைக்கு எங்களை கடத்தொழில் அதை அழித்து வாழ்வாதாரத்தை அழிச்சு இன்றைக்கு மக்களை இந்த நிலைமையை கொண்டு வந்திருக்கிறார்.
காணி சீர்திருத்த ஆணைக்குழுவிற்கு சொந்தமான காணியில் குடியிருந்து இதுவரை காணி உறுதியை பெற்றுக்கொள்ளாதவர்கள் மட்டக்களப்பு மாவட்ட செயலகத்தில் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் நடமாடும் சேவையின் மூலம் தங்களது ஆவணங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் கிழக்கு மாகாண பணிப்பாளர் என். விமலராஜ் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு திருகோணமலை மாவட்டத்தில் காணி உறுதிகளற்ற மக்கள் தமக்கான உறுதிகளை பெற்றுக் கொள்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் 20 லட்சம் ஒருமைய காணி உறுதி வழங்கும் திட்டத்தின் கீழ் காணி சீர்திருத்த ஆணைக்குழுவினால் இந்த செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன் கீழ் காணி சீர்திருத்த ஆணைக்குழுவிற்குரிய இதுவரையில் காணி உறுதிகளை பெற்றுக் கொடுக்காதவர்களுக்கான நடமாடும் சேவை நேற்று முதல் மாவட்ட செயலக காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் அலுவலகத்தில் நடைபெற்று வருகின்றது. கொழும்பு காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் தலைமையகத்திலிருந்து வருகை தந்த அதிகாரிகள் இந்த நடமாடும் சேவையினை முன்னெடுத்து வருகின்றனர். ஞாயிற்றுக்கிழமை வரையில் மாலை வரையில் இந்த சேவை வழங்கப்படுவதாகவும் இதுவரை தமது காணி உறுதிகளை பெற்றுக்கொள்ள முடியாதவர்கள் இந்த சேவையினை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் விமல்ராஜ் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
தென்னிலங்கையில் வீதியில் சென்ற பெண்கள் மீது கார் ஒன்று மோதி விபத்தை ஏற்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
காலி நகருக்கு அருகில் கார் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி கடையொன்றுக்கு அருகில் இருந்த 4 பெண்கள் மீது மோதியுள்ளது. பலத்த காயமடைந்த 4 பெண்களும் கராப்பிட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் அவர்களில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. நேற்று பிற்பகல் இடம்பெற்ற இந்த விபத்தில் மத்துகம பொல்கம்பலா பகுதியைச் சேர்ந்த 53 வயதுடைய ஒருவரே உயிரிழந்துள்ளார். இந்த கார் கோட்டையில் இருந்து காலி நகரை நோக்கி பயணித்த நிலையில் வேக கட்டுப்பாட்டை இழந்துள்ளது. அத்துடன் சம்பவம் தொடர்பில் அதன் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார்.
கோவாவிலிருந்து தென்மேற்கே 102 கடல் மைல் தொலைவில் பயணித்துக் கொண்டிருந்த சரக்கு கப்பல் ஒன்றில் நேற்று பாரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது.
இந்த கப்பல் குஜராத்தின் முந்த்ரா துறைமுகத்திலிருந்து இலங்கை தலைநகர் கொழும்பு நோக்கி வந்து கொண்டிருந்ததாக இந்திய கடலோர காவல்படை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிய வந்துள்ளது. கடலோர காவல்படையின் அறிக்கையின்படி கப்பல் கடல்சார் அபாயகரமான பொருட்கள் சரக்குகளை ஏற்றிச் சென்றது மற்றும் வணிக கப்பலின் முன்பகுதியில் வெடிப்புகள் ஏற்பட்டிருந்தமையே தீ விபத்துக்கான காரணம் என தெரிய வந்துள்ளது. சீரற்ற வானிலைக்கு மத்தியில் தீயை அணைக்கும் பணியை கடலோர காவல்படையினர் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணியாளர்களின் பாதுகாப்பு இந்திய கடலோர காவல்படையால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அறிக்கையின்படி 2 ICG கப்பல்கள் கோவாவிலிருந்து தீயை அணைக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளன. இதேவேளை இந்த விபத்தில் பிலிப்பைன்ஸை சேர்ந்த ஒரு மாலுமி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக இந்திய கப்பல் போக்குவரத்து அமைச்சக அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். சர்வதேச கடல்சார் அபாயகரமான சரக்குகளை ஏற்றி வந்த இந்த கப்பலின் முன்பகுதியில் தீப்பரவலினால் வெடிப்புகள் ஏற்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. குறித்த கப்பலில் பிலிப்பைன்ஸ், மொண்டினெக்ரோ மற்றும் உக்ரைன் நாட்டவர்கள் உட்பட 21 பணியாளர்கள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது.
இலங்கையில் கடந்த ஆண்டு HIV AIDS நோயால் பாதிக்கப்பட்டுள்ள 40 குழந்தைகள் இனங்காணப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
குறித்த விடயத்தினை தேசிய பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் ஒழிப்பு திட்டம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்த நோயால் பாதிக்கப்பட்ட வயோதிபர்களின் எண்ணிக்கை 3169 பதிவாகியுள்ளதாக தேசிய பாலியல் நோய் விசேட வைத்திய நிபுணர் தெரிவித்துள்ளார். அத்துடன் HIV-யால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 2022 607ஆகவும் 2023 694ஆகவும் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது 14% அதிகமாகும் எனவும் இந்த 694 நோயாளிகளில் 613 பேர் ஆண்கள் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கிடையில் 15 முதல் 24 வயதுக்குட்பட்ட பதின்ம வயதினரிடையே எய்ட்ஸ் பரவுவது அதிகரித்து வருவதாக விசேட வைத்திய நிபுணர் வினோத் தர்மகுலசிங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
நாடு தற்போது வங்குரோத்து நிலையிலிருந்து மீண்டிருப்பதன் காரணமாக பொருட்களின் விலைகள் மேலும் குறைவடைந்து மக்களுக்கு நிவாரணம் வழங்கப்படும் என ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய செயலாளரும் முன்னாள் நிதியமைச்சருமான ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் இடம்பெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தற்போதைய சூழ்நிலையின் அடிப்படையில் வெளிநாட்டு முதலீடுகள் நாட்டிற்கு திரும்பி வருகின்றன. நிறுத்தப்பட்டிருந்த வெளிநாட்டு வளர்ச்சி திட்டங்கள் மீண்டும் தொடங்குகின்றன. நாடு கடனில் இருந்து மீண்டு வருகிறது. நாடு மீண்டு வருவதால் அச்சமடைந்துள்ள எதிர்க்கட்சியின் சந்தர்ப்பவாதிகள் அரக்கர்களையும் பலி ஆடுகளையும் உருவாக்கி மக்களை தவறாக வழிநடத்தி நாட்டின் பயணத்தை தடுக்க சதி செய்கிறார்கள். கடந்த வாரம் அனைத்து கடன் வழங்குனர்களும் எங்கள் நாட்டிற்கு தங்கள் ஆதரவை வழங்க ஒப்புக்கொண்டனர். மொத்த வெளிநாட்டு கடன் 37 பில்லியன். அந்த கடனில் 28% குறைக்கப்படும். வெளிநாட்டு கடன் வழங்குபவர்கள் ஒரு நாடாக நமது கடனை செலுத்தும் முறையை ஏற்க ஒப்புக்கொண்டனர். இந்த கடனை செலுத்த 2028 வரை எங்களுக்கு கால அவகாசம் உள்ளது என கூறியுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.